இலங்கையில் இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே எவ்வளவு பெரிய கொள்ளைக்காரர்கள் என்பதற்கு சாட்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்குது. இதனுடைய வரிசையில் இலங்கையினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் அவருடைய மகனும் மோசடி குற்றச்சாட்டின் கீழ் சிக்கியிருக்கிறார்கள். அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய ஆட்சி அதிகாரத்தையே கேள்விக்குட்படுத்தியிருக்கக்கூடிய வழக்கு தான் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை வழக்கு. இந்த வழக்கு சார்ந்து மூவர் விடுதலை செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி இலங்கையினுடைய சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க அறிவித்திருந்தவர். இந்த அறிவித்தலுக்கு பிறகு பல இடங்கள்ல பல சலசலப்புகள் ஏற்பட தொடங்கியிருக்கிறது. இதனால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கும் இடையில ஒரு காரசாரமான விவாதம் இடம்பெற்றிருக்கு. இதன் போது பல முக்கிய முடிவுகள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வடக்கு பகுதி வாழ் மக்களுக்கு, மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் பகுதி வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான தகவல் ஒன்றை இலங்கையினுடைய அரச தரப்பு வெளியிட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய அரசியல் பரப்பை பொறுத்த மட்டும் இந்த ஒரு வாரங்களுக்குள்ள மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயம் தான் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை வழக்கு. இந்த விடயம் சார்ந்து சட்டமாதிபருடைய கருத்துக்கு பிறகு பல இடங்கள்ல பல சலசலப்புகள் ஏற்பட தொடங்கியிருக்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கையினுடைய சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்குது. மிக காரசாரமான ஒரு சந்திப்பு என்று சொல்லப்படுகிறது. என்ன நடந்திருக்குன்னா, இலங்கையினுடைய சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்க அவர்கள் இந்த படுகொலை வழக்கு சார்ந்து சந்தேக நபர்களாக இருக்கக்கூடிய இந்த மூன்று பேரையும் விடுதலை செய்யுமாறு இலங்கையினுடைய குற்றவியல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் கடிதம் வழங்கியிருக்கார். அப்ப இதுக்கு பிறகு இவர்களை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பல இடங்கள்ல போராட்டம் நடைபெற்றது. அதே போல லசந்த விக்ரமதுங்கவனுடைய மகள் இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு இரண்டு கடிதங்கள் எழுதியிருந்தவர். இந்த இரண்டு கடிதங்களையும் சட்டமாதிபரை பதவி நீக்கம் செய்யணும், இந்த மூவர் விடுதலை சார்ந்து இவரை பதவி நீக்கம் செய்யணும், அதே போல இது சார்ந்த விசாரணைகளை துரித கதியில் இடம்பெறணும் என்று சொல்லி வலியுறுத்தி ஒரு கடிதம் எழுதியிருந்தவர். இந்த விடயங்களுக்கு பிறகு இலங்கையினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இதற்கு கண்டனத்தை தெரிவித்து இந்த விசாரணைகள் கூடிய சீக்கிரம் இடம்பெறணும் என்று சொல்லி வலியுறுத்தியிருந்தவர். இதற்கு பிறகு இது இன்னும் மிகப்பெரிய பேசுபொருளாக சமூகத்தில் மாறுது. இதற்கு பிறகுதான் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சட்டமாதிபருக்கும் இடையில சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சந்திப்பு நேற்றைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெறுது. இங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கையினுடைய சட்டமாதிபரை பார்த்து பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறுற வகையில தான் இலங்கையினுடைய அரசாங்க அதிகாரிகள் செயற்படணும் என்று சொல்லி கடும் தொனியில எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இந்த விவாதம் இன்னும் சூடு பிடிக்க தொடங்குது. இலங்கையினுடைய சட்டமாதிபர் தன்தரப்பு நியாயங்களை வச்சிருக்கிறார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அதாவது இந்த மூன்று பேரும் ஏன் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்றால், இவர்கள் கைது செய்யப்பட்டது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில். இந்த தப்பு எப்ப இடம்பெற்றது, அதாவது லசந்த விக்ரமதுங்கனுடைய படுகொலை எப்ப இடம்பெற்றது, 2010ஆம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில். ஆக இந்த இரண்டு விடயங்களும் ஒரே ஆட்சியின் கீழ் நடைபெற்றதால இவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இவர்கள் சந்தேகிக்கிறதாகவும் இதன் காரணமாகத்தான் இந்த மூவரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அதே போல இந்த மூவரும் பிரதான குற்றவாளிகள் கிடையாது, அதாவது கொலை குற்றவாளிகள் கிடையாது, சாட்சியங்களை அழித்திருக்கக்கூடிய அல்ல மறைத்திருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான். ஆக இவர்கள் பிரதான சந்தேக நபர்கள் இல்லை என்ற அடிப்படையில் இவர்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியும் தேவைப்பட்டா இந்த மூன்று பேரும் மீண்டும் விசாரணை அழைக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இனிமேல் ஏதாவது நாங்கள் அறிவுறுத்தல் பிறப்பிக்கிறதாக இருந்தால், அதாவது சட்டமாதிபர் யாரையாவது விடுதலை செய்வது சார்ந்தோ ஏதாவது புதிய விடயங்கள் சார்ந்தோ ஏதாவது முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தோட கலந்தாலோசிச்சு அதுக்கு பிறகு தாங்கள் முடிவுகள் எடுக்கிறதாக ஜனாதிபதியிட்ட வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இன்றைக்கு இலங்கையினுடைய சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதாவது நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சட்டமாதிபருக்கும் இடையில் நடந்திருக்கக்கூடிய கலந்துரையாடல்கள், அங்கு பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது. இந்த லசந்த விக்ரமதுங்கனுடைய படுகொலை குற்றவாளிகள் சார்ந்தும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. இதுல என்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுதுன்னு சொன்னா, அந்த மூவரை விடுதலை செய்யறதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாம ஏதாவது ஒரு வழக்கு விசாரணை சார்ந்து ஜனாதிபதிக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ இந்த சட்டமாதிபருடைய செயற்பாடுகளில் குறுக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதிகளும் கிடையாது. அது மட்டுமல்லாம ஒரு சட்டமாதிபரை பதவி நீக்கம் செய்யணும் என்று சொன்னா இதற்குள்ளேயும் பல கட்டுப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் மிக நுணுக்கமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறதாக. இனி இந்த பார்வைகள் எப்படி போக போகுது, இது சார்ந்த பிரச்சனைகள் எப்படி தொடரப்போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருக்கக்கூடிய ஒரு விடயம் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறுற வகையில அரசாங்க அதிகாரிகளை செயற்பட சொல்லி உண்மையிலேயே அந்த விடயம் சரியாகத்தான் படுது. ஆக இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த லசந்த விக்ரமதுங்கனுடைய படுகொலை வழக்கு இனி எப்படி நகரப்போகுது, எந்த பாதையில முன்கொண்டு செல்ல போகிறார்கள்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தப்பியோடி இருக்கக்கூடிய விடயம். அதாவது முன்னர் ஆட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் உயரதிகாரிகள் என்று சொல்லி பலரும் பலதரப்பட்ட மோசடிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிதி மோசடி, சொத்து மோசடி, வாகன மோசடி என்று சொல்லி பல மோசடிகள் ஒவ்வொரு நாளுமே வெளியில வந்து கொண்டிருக்குது. சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய அர்ஜுன் மகேந்திர போன்ற ஒரு சிலர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய வரிசையில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாகன மோசடி குற்றச்சாட்டின் கீழ் சிக்கியிருக்கிறார். அவர் மட்டும் கிடையாது, அவருடைய மகனும் சிக்கியிருக்கிறார். என்ன நடைபெற்றிருக்கு சொன்னா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சாந்த அபேசேகர் அவர்கள் இலங்கையில வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலத்தில் வெளிநாடுகள்ல இருந்து ஒரு வாகனத்துக்கான பாகன உதிரி பாகங்களை இங்க கொண்டு வந்து அந்த வாகன உதிரி பாகங்களை வச்சுக்கொண்டு ஒரு ஃபிராடோ ஜீப் ஒன்றை உருவாக்கினதாகவும் இது பயன்பாட்டில் இருந்திருக்கு என்று சொல்லியும் இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் சார்ந்து இவரை தேடி காவல்துறை போக அங்க அந்த வாகனங்கள் எல்லாமே பாகங்களாக பிரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருக்குது.
இதற்கு பின்னணியில் இவருடைய மகன் மேலேயும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதாக இவர்களை கைது செய்து விசாரிக்கிறதுக்காக காவல்துறை இவர்களை தேடி போயிருக்க இவர் தப்பியோடியதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு இப்ப இவர் எங்க இருக்கிறார், வெளிநாடுகளுக்கு செல்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரா என்று சொல்லி பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. உண்மையிலேயே இந்த வாகன மோசடி குற்றச்சாட்டுன்றது பெரிய குற்றச்சாட்டு. என்னன்னு சொன்னா சட்டவிரோத இறக்குமதி, இலங்கையினுடைய சுங்க அதிகாரிகளுக்கு தெரியாம நாட்டுக்குள்ள கொண்டு வரது, அதை பயன்பாட்டில் வச்சிருக்கிறது, அதை மறைச்சு வச்சிருக்கிறது என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றங்கள் இவர் மேல சுமத்த முடியும். ஆக இதனால தான் இதில் இருந்து இவர் தப்பிச் சென்றிருக்கிறார். இப்ப எங்க இருக்கிறார் என்று சொல்லி பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக மகிழ்ச்சியான தகவல் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த விடயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் வரும்போது வல்வெட்டித்துறையில வைத்து சொல்லி இருக்கக்கூடிய விடயம், இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில் நாங்கள் விரைவில் ஒரு கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்போம் என்று சொல்லி. ஆக அதற்கான இடம் என்ன, எங்க வச்சு செய்யலாம் என்று சொல்லி பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. அண்மையில் ஆளுநர் கூட இந்த விடயங்களை தெரியப்படுத்தியிருந்தார். இதனுடைய வரிசையில் இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்கிறதுக்கான சகல நடவடிக்கைகளும் தயார் என்று சொல்லி அரசு தரப்பு சொல்லி இருக்குது. உண்மையிலேயே இது மிகப்பெரிய விடயம். என்னன்னு சொன்னா, என்னதான் வவுனியால இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் இருந்தாலும் பலதரப்பட்ட மக்கள் இந்த கடவுச்சீட்டு எடுக்கிறதுன்றது சவாலான விடயம். என்னன்னு சொன்னா யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் என்று சொல்லி பலதரப்பட்ட இடங்கள்ல இருந்தும் மக்கள் அங்கதான் வருவார்கள். அது மட்டுமல்லாம சிங்கள பகுதிகளில் இருந்தும் வவுனியாவுக்கு தான் வருவார்கள். ஆக மிக நெருக்கடியான ஒரு பிரதேசம் தான் இந்த வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகம். இதன் காரணமாக பலர் என்ன செய்யறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்றதிலிருந்து கொழும்புக்கு நேரடியாக போறது. அங்க மொழி பிரச்சனை இருக்குது, தங்குமிட பிரச்சனை இருக்குது, சாப்பாட்டு பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து பிரச்சனை இருக்குது. மிக பிரதானமாக இந்த போக்குவரத்துல பல விபத்துக்களும் நடந்து கொண்டிருக்குது. ஆக இப்ப இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் தோற்றம் பெற்றா இந்த நெருக்கடிகள் எல்லாமே ஒரே அடியாக தீர்க்கப்படும் என்றதுல எந்த விதமான சந்தேகங்களுமே இல்லை. ஆக நாட்டுக்கு நலன் தரக்கூடிய பல புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. கல்வித்துறையில சீர்திருத்தம், பல்கலைக்கழகங்கள்ல சீர்திருத்தம், தனியார் துறையில வரப்போகிற சீர்திருத்தம், ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வு என்று சொல்லி பலதரப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய இந்த கொலை வழக்குகள் சார்ந்து, மோசடி வழக்குகள் சார்ந்து எப்ப எல்லோரும் தண்டிக்கப்பட போகிறார்கள் என்றதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஏன் இந்த விடயங்கள் இப்ப பேசப்படுதுன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதல் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இவை. இவை எல்லாருமே தண்டிக்கப்படுவார்கள், அதாவது பாரபட்சம் இல்லாம தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி போட்டு வந்து இவ்வளவு காலம் ஆனா இன்னும் யாரையுமே தண்டிக்கலை என்றதுதான் இப்ப மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. இதற்கு ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகுதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சட்டமாதிபருக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கலந்துரையாடல்கள், அங்க பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.